ஒரு குட்டி கதை ஒன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். எத்தனை பேர் ஸ்பைடர்மேன் படம் பார்த்துருக்கீங்க? இப்போது ரீசெண்டாக வந்தது இல்லைங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நைன்டிஸில் ஒரு ஸ்பைடர்மேன் படம் வந்துச்சுல, அதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இப்போ எதுக்குப்பா இதை பற்றி எங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, எதுக்கு இந்த படத்தை பற்றி எங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் கேட்கலாம். சம்மந்தம் இருக்குங்க, சம்மந்தம் இருக்குது. ஃப்ராஜ் அந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி விட்டுட்டான். அந்த ஸ்பைடர்மேன் படத்தில் டாக்டர் ஆக்டோபஸ்னு ஒரு கேரக்டர் வரும், வில்லன் கேரக்டரு. அந்த கேரக்டரை அப்படியே காப்பி பண்ணி ஃப்ராஜில் டிடெக்டிவ் குசுமோன்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே வந்துருச்சு, ஆனால் எனக்கு இப்போ தான் ரீசெண்டாக அந்த ஓப்பன் பாக்ஸில் எனக்கு கிடச்சிச்சு. பயபுள்ள டிடெக்டிவை பற்றி இப்போ பார்ப்போம். இவனோட ஹிட் பாயிண்ட்ஸ்லாம் ஐநூற்றி தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. நான் விளாண்டு பார்த்தேன், டேமேஜ் பயங்கரமான டேமேஜ் தரான். பட்டு என்ன ஒரு பிரச்சனைனா, இவன் லோடிங் டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வெறும் சிக்ஸ் ஆமோ தான் கொடுத்துருக்காங்க. அது மேலே லோட் பண்ணி அடிக்க முடியல. சப்போஸ் ஒரு இருபது ஆமோ முப்பது ஆமோலாம் கொடுத்துருந்தான் என்ன வச்சுக்கோங்களேன், பரட்டி பரட்டி எடுத்துக்கலாம். டேய், எப்போவே அந்த கேரக்டரை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஏன்டா எங்களுக்கு காமிக்கிற அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு இப்போ தாங்க கிடச்சிச்சு, அதனால தான் அதை வந்து ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். கேம் பிளேக்கில் போவோமா? ஃப்ராஜி கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள், யாயா ஆடை விட்டு சாவடிக்கிறீங்க? கேம் பிளே முடிஞ்சோடனே ஆடு, ஏதாச்சும் பாக்ஸ் ஓப்பன் பண்ணாலும் ஆடு, ஆடாக வந்துக்கிட்டு இருக்குது. அதான் ஒரு கடுப்பாக வருது. சரி வாங்க, கேம் பிளே ஆரம்பிச்சிருச்சு, அதோட பயணிப்போம். இப்போ நம்ம டாக்டர் குசுமாவை வந்து மாற்றிக்கிட்டு அவரோட பவர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு எப்படின்னு வச்சு விளாடுவோம். நான் இந்த கேம் பிளேயில் ஃபுல்லாக இவரை வச்சு தான் நான் விளையாட போகிறேன். இந்த கேரக்டருக்கான யூனிக்கான பவர்ஸ்லாம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்களா, நான் அந்த கேரக்டர் சுட்டோன்னே பூம்னு ஒரு லெட்ரு வந்துச்சுல, அருமையாக இருந்துச்சுல. இந்த மாதிரி இந்த கேரக்டருக்கு சில யூனிக்கான டிசைன்ஸ்லாம் இருக்குது. இந்த ஸ்பைடர்மேன் படம் சொன்னதான் ஞாபகம் வருது. எத்தனை பேர் அந்த படம் பார்த்துருக்கீங்க? ஸ்பைடர்மேன் படத்தில் ஸ்பைடர்மேன் படத்தோட கதாநாயகியாக இருக்கிற மேரி ஜெயின்ங்கிறவங்கள ஸ்பைடர்மேன் வந்து அவங்கள காதலிப்பார். இன்னொரு ஒரு பொண்ணும் நம்ம ஸ்பைடர்மேனை லவ் பண்ணோம். ஆனால் அவங்க பேர் என்னன்னு தெரில. நான் வந்து அவங்களோட இமேஜை நான் போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்காங்க. ஆனால் அந்த பொண்ணு ஸ்பைடர்மேனை லவ் பண்ணாது, ஸ்பைடர்மேனுக்குள்ளே பீட்டர் பார்க்கர் தான் லவ் பண்ணும். ஆனால் கதாநாயகியாக இருக்கிற மேரி ஜெயின் அந்த ஸ்பைடர்மேனை தான் லவ் பண்ணும். ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, உங்களை சுற்றி நிறைய பேர் உங்களுக்கு தெரியாமலே உங்களை அன்பு செய்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்கள மட்டும் எப்போவுமே கைவிட்றாதீங்க. ஓகே, வாங்க கேம் பிளேக்குள்ள போகலாம். அதே மாதிரி இது கேரக்டரை யூஸ் பண்ணி கிட்ட போய் அந்த எனிமிஸ் அட்டாக் பண்ண நினச்சா ஸ்டக் ஆகிக்கிறேங்க. அப்படியே நகல முடியாமல் அப்படியே ஸ்டக் ஆகிக்கிறேன். அது ஒரு பக்கு மாதிரியா இல்லை இந்த கேரக்டரோட டிஸ் அட்வான்டேஜாக என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த மித்த கேரக்டர்லாம் ஆடும்போது அந்த அளவுக்கு ஸ்டக் ஆகிற மாதிரி எனக்கு தெரில. ஆனால் இந்த ஒரு கேரக்டர் வந்து பக்கத்தில் எனிமி வந்தாலோ இல்லை நம்ம டீம்மேட் ஆள் வந்தாலோ அப்படியே ஸ்டக் ஆகிற மாதிரி இருந்துக்குது. நகல முடியல, அப்படியே அவன் பக்கத்தில் நின்று அவனுக்கு வந்து எய்ம் எய்ம் வச்சு சுடுறதுக்கு அவனுக்கு ஈஸியாக இருக்குது, நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் இந்த கேரக்டர் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இந்த கேரக்டரை அப்படியே ஓப்பன் பண்ணி அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். பண்ணி அதை அந்த கேம் ப்ளே தான் உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். சப்போஸ் இதை அப்கிரேட் பண்ணாலோ லெவல் ஏற்றுனாலோ இதோட ஸ்மூத்னஸ் அதே மாதிரி இதோட பவர்ஸ் கூட இன்க்ரீஸ் ஆகலாம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நான் டிஃபென்ஸுக்கு மெயினாக அந்த தீப்பந்தம் வச்சுருக்க அக்காவை தான் யூஸ் பண்ணேன். பயங்கரமாக இருக்குங்க செம்ம டிஃபென்ஸ். நான் மேஜராக இந்த தீப்பந்தம் வச்சுருக்க அக்காவும் அதே மாதிரி ஸ்பேஸில் ஒருத்தன் விடுவான்ல ராக்கெட் மாதிரி, அவனையும் தான் நான் பின்னாடி எப்போவுமே பேக்கப் பண்ணி நிப்பாட்டுவேன். டிஃபென்ஸ் பெஸ்ட்டு டிஃபென்ஸ் இவங்க.
அதே மாதிரி எனக்கு இன்னொரு கேரக்டர் ஒன்று பிடிக்குங்க. இந்த ஃப்ரீஸ் மாதிரி பண்ணுவாங்க, ஐஸ் ஃப்ரீஸ் மாதிரி அப்படியே டிஃபென்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு அக்காவையும் பிடிக்கும். பயங்கரமாக டிஃபென்ஸ் பண்ணும், சரியான பவர், ரொம்ப பிடிக்கும் அவங்களையும். இப்போது நான் குரங்கு ராஜா எடுத்திருக்கேன்ல, இப்போது இந்த குரங்கு ராஜா வந்து ஸ்மூத்னஸாக இருக்கும். நான் பக்கத்தில் போனாலுமே அந்த எனிமீட்டேருந்து என்னை ஈஸியாகவும் தப்பிக்க முடியும், டக்குன்னு அவங்கள அவங்கள ஃப்ரீஸ் பண்ண வைக்க முடியும். அந்த மாதிரி பவர் இருக்குது. இந்த குரங்கு ராஜாவை பற்றி ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போட்டு காமிக்கிறேன். இந்த குரங்கு ராஜாவை பற்றி எத் எத்தனை கில் அடிக்க முடியும் அதே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த டிஃபென்ஸ் பார்த்தீங்களா, நான் அந்த ஸ்பேஸ் மேன் பாடியிருக்கேன். இதே இந்த ஸ்பேஸ் மேனோட பவர் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் அதுக்கு ஒரு ஹீலிங் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த ஹீலிங் எனக்கு அது வந்து அப்பப்போ பூஸ்ட் பண்ணி கொடு, அந்த அஞ்சு ப்ளஸ் டென் ப்ளஸ்னு ஆகிட்டு இருக்குல்ல, அதுவும் ஆகிட்டே இருக்கும். அதுவும் நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு சம்பவம் நடக்க போகுது. நம்ம தலைவர் ஆக்டோபஸ் வந்து ஒரு புழக்க போகிறாரு. என்னாச்சுன்னா எதிர்பார்க்கவே இல்லைங்க. திடீர்னு இதில் வந்து ஒரு ரெண்டு இது இருக்குது. ஒன்று ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி, ஃபோட்டோ எடுக்கணும்னா அந்த எதிராளி வரும்போது அவனை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு தடுத்து நிறுத்தும். அப்புறம் அது முடிஞ்ச உடனே டக்குன்னு அவன் ஆக்டிவ் ஆயிடுவான். ஆனால் இதே இன்னொன்று ஒன்று இருக்குது. இப்போ பாருங்கள் சம்பவத்தை பாருங்கள். டக்குன்னு ஏரில் பறந்துட்டானா, பறந்து அடி மேலே அந்த ராக்கெட் வச்சுருக்குன்னு அடிக்குது, என் புல்லட்டும் அடி, சரியான அடி. நானே மறந்துட்டேன் சரியான. அதுவும் நேரம் அந்த கேரக்டர் கரெக்டாக வந்துட்டாங்க எல்லாருமே. மொத்தமாக மொத்தமாக எல்லாரையும் அடித்தாச்சு. கேம் ப்ளே எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. என்னோடய ஃபஸ்ட் முதல் ட்ரை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். Thank you.